எப்பவுமே இந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்துக்கிட்டே இருக்கேன் சார். நான் சமயத்தில் ஒரு கவிஞர் பேசுகிற கேட்டேன், வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சோம்பேறியாக இருங்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க. என்ன காரணம்? இந்த மூளைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க, உடம்புக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க அப்படின்னு. அதனால் சிரித்தா மட்டும்தான் இது Familiar Face, சிரிக்கலைன்னா Failure Face, அவ்வளோ. அதே போல் சில நினைப்பான், நல்லா செட்டில் ஆகிட்டு அப்புறமேல தான் சார் சந்தோஷம் சிரிப்பலாம் அப்படின்னா, நீங்கள் வாழ்நாளில் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் அனுபவிக்கவே முடியாது. ஏன்னா செட்டிலாகவே முடியாது. தொடக்கத்திலே இப்படி ஒரு சாபம் விடுறான்னு நினைக்காங்க. தொடங்கினோடனே எவ்வளோ பெரிய சாபம் நினைக்காங்க. உண்மை தான். ஏன்னா மனித மனம் ஒரு குரங்கு. ஏன் சொன்னான்னா, உலகத்தில் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க, இப்போ சொல்கிறேன், உலகத்தில் கோடீஸ்வரனே கிடையாது. என்னடா பூராமே அபாண்டமாகவே பேசுகிறான்னு நினைக்காங்க. ஏன் உலகத்தில் கோடீஸ்வரனே கிடையாதுன்னா, எவன் திருப்தி அடைகிறானோ அவன்தான் கோடீஸ்வரன். ஆனால் உலகில் எவனுமே திருப்தி அடைவனே கிடையாது. அதனால் முழுசாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ரசிக்கணும், கேட்கணும். அவ்வளோ விஷயத்தை பேசுகிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.